மாதம்பட்டி ரங்கராஜ் இவர் வந்து ஒரு நடிகர் மற்றும் சமையல் கலைஞர். ஜாய் கிரிசில்டா இவங்க வந்து ஒரு ஆடை வடிவமைப்பாளர். நிறைய பெரிய செலிபிரிட்டிஸ்க்கு வந்து ஆடை வந்து வடிவமைச்சு கொடுக்கக்கூடியவங்க. ஆனா இப்போதைக்கு எந்த ஒரு வேலையுமே இல்லாம இருக்காங்க இவங்க. காரணம் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள். மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கு ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஸ்ருதி பிரியான்னு சொல்லி ஒரு மனைவி இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. இவரு எனக்கு சாப்பாடு பரிமாற சாப்பாடு இருக்கு, சாப்பாடு பரிமாற ஆள் இல்லைன்னு சொல்லி ஆசை வார்த்தைகளை பேசி ஜாய் கிருஷ்ணா அவர்களை வந்து திருமணம் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவங்க ரெண்டு பேரும் திருமணம் ஆயிருக்கு. ஆனா யாருக்குமே தெரியாது. கடந்த ஒரு நாலஞ்சு மாதங்களுக்கு முன்னாடி ஜாய் கிருஷ்ணா அவர்கள் வந்து நிறைய பதிவுகளை வந்து நிறைய செலிபிரிட்டிஸ் கூட வந்து போட்டு போட்டோஸ் எடுத்தாங்க, இன்ஸ்டா பேஜ்ல போட்டுட்டு வருவாங்க. அதே மாதிரி லாஸ்ட் ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு திருமணமான பதிவை வந்து போடுறாங்க. எதற்காக ஏன் திடீர்னு போட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்க வந்து ஆறு மாத கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இது வந்து என்னோட குழந்தை வயிற்றுல உள்ள ஒரு குழந்தையோட அப்பா வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா நிறைய கம் நிறைய ஊடகங்கள்ல வந்து இவங்களை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. இவங்க கமிஷன் ஆபீஸ் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் தன்னை திருமணம் பண்ணிட்டு தன்னுடைய வயிற்றுல குழந்தை இருக்கு, ஆனா திடீர்னு சொல்லி என் கூட வாழ்ந்துட்டு இருந்தவர் திடீர்னு சொல்லி அப்ஸ்கண்ட் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய வீடியோஸ்க்கு வந்து நிறைய இன்டர்வியூ கொடுக்குறாங்க. நிறைய கமிஷன் ஆஃபீஸ் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றாங்க. நிறைய பத்திரிகைக்கு வந்து பத்திரிகையில வந்து பேசுறாங்க. பத்திரிகையாளர் சந்திப்புல பேசும்போது தான் வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாரு, நாங்க ரெண்டு வருஷம் சேர்ந்து வாழ்ந்திருக்கோம், இவங்களுக்கு ஏற்கனவே முதல் திருமணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு, முதல் முதற்படி வந்து விவாகரத்து ஆயிடுச்சு முதல் திருமணத்துல. ஆனா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் அதாவது ஸ்ருதிப்ரியா கூட வந்து செப்பரேஷன்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லி இவங்களை திருமணம் பண்ணியிருக்காரு. ஆனா விவாகரத்து ஆகல. ஆனா நம்மளுடைய சட்டப்படி பாத்தீங்கன்னா விவாகரத்து ஆகாத ஒருத்தர் ஆணையோ பெண்ணையோ திருமணம் பண்ணா அது கண்டிப்பா செல்லாது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த நேரத்துல ஜாய் கிருஷ்ணா அவர்கள் பண்ணது வந்து தப்பு தான், டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு தான். மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் பண்ணது அதை விட பெரிய தப்பு. இவங்க நிறைய இடங்கள்ல வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றாங்க. பட் எங்கேயுமே வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் மேல வந்து எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல. அவருக்கு வந்து ஒரு விஐபி ட்ரீட்மெண்டே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல கடைசியா வந்து எங்க சேப்பாக்கத்துல இருக்கக்கூடிய மகளிர் காவல் ஆணையத்துக்கு மாநில தமிழ்நாடு மாநில மகளிர் காவல் ஆணையத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அங்க இருந்து இவங்க ரெண்டு பேரையுமே வந்து ஆஜராக சொல்லி சம்மன் அனுப்புறாங்க. ஜாய் கிருஷ்ணாவுக்கும் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கும் ரெண்டு பேருமே போய் ஆஜராகிறாங்க. ஆஜராகும் போது பாத்தீங்கன்னா ஸ்ருதி பிரியா கூட கை கோர்த்துக்கிட்டு மாதம்பட்டி ரங்கராஜ் அவர் வந்து வர வராரு. இப்போ எல்லாருமே சொன்ன கருத்து என்னன்னா, இதை பத்தி ஸ்ருதி பிரியா வந்து ஏற்கனவே ஒரு வழக்கறிஞர். ஆனா இந்த பிரச்சனைகள் இவங்களுக்குள்ள இந்த பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது எந்த ஒரு இதுலயுமே வந்து ஊடகங்கள்லயோ இல்ல அவங்க இன்ஸ்டா பேஜ்ல எதுலயுமே பாத்தீங்கன்னா ஸ்ருதி பிரியா வந்து இந்த பிரச்சனையை பத்தி பேசவே இல்லை எங்கேயுமே. அதுக்கு பலரும் பல விதமா பேசினாங்க, ஏன் இவங்க சைலண்டா இருக்காங்க எதனால அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது மேபி அவங்க வழக்கறிஞர் இருக்கிறாங்க, இது முறைப்படி சட்டப்படி வந்து திருமணம் பண்ணல அப்படிங்கிறதால வந்து சட்டப்படி திருமணம் செல்லாது அப்படிங்கிறதால வந்து அவங்க தைரியமா இருந்தாங்களா என்னன்னு தெரியாது. ஆனா மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ஆஜராக சொல்லி சம்மன் அனுப்பியிருக்கும் போது அதுக்கு வந்து இவர் வராரு.
வரும்போது இவர் கையை புடிச்சிட்டு வராங்க ரெண்டு பேருமே. அந்த நேரத்துல பாவம் ஜாய் கிருஷ்ணா அவர்கள் ஒன்பது மாதமா அவங்களால நடக்க முடியாம கஷ்டப்பட்டு வந்து வரதை பார்க்க ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவங்க என்ன பண்ணது தப்பா இருந்தாலும் அவங்கள பாக்குறதுக்கு ரொம்பவும் வேதனை இருந்துச்சு. ஒன்பதாம் மாதத்துல ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நேரத்துல காவல் நிலையம் சொல்லியும் ஹாஸ்பிட்டல் சொல்லியும் அலையும் போது ரொம்பவும் கஷ்டமா இருக்கும். இந்த நேரத்துல ரெண்டாவது ஆஜராக சொல்லி சம்மன் அனுப்பியிருக்கும் போது ரெண்டு பேரும் ஆஜராயிருக்காங்க. அந்த நேரத்துல லாஸ்ட் வெள்ளிக்கிழமை தான் வந்து இவங்களுக்கு குழந்தை பிறக்குது. நைட்டு ஒரு மணிக்கு வந்து ஒரு தனியார் மருத்துவமனையில குழந்தை பிறக்குது, ஆண் குழந்தை பிறக்குது. இவங்களோட இன்ஸ்டா பேஜ்ல போட்டிருக்காங்க. குழந்தை வந்து அப்படியே வந்து அவங்க அப்பா மாதிரியே இருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க போட்டிருக்காங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா மகளிர் காவல் ஆணையத்துன்னு சொல்லியிருக்காங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் வந்து தான் தன்னுடைய குழந்தை தான் ஜாய் கிருஷ்ணாவுக்கு பிறந்தது, அந்த குழந்தையோட அப்பா நான் தான் அப்படின்னு சொல்லி அவர் ஒப்புக்கொண்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவர் ஒப்புக்கொண்டதுனால டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் வந்து எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, அவர் வந்து தன்னுடைய குழந்தை தான் அது அப்படின்னு சொன்னதுனால டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அவசியம் இல்லை. எல்லாருமே சொல்லியிருந்த விஷயம் என்னன்னா, அவர் வந்து அது வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை ஏமாத்திட்டார் அப்படின்னு சொல்லும்போது அவரை நான் ஏமாத்தலைன்னே அவங்க சொல்ல அவர் சொல்லல, தன்னுடைய மனைவி இல்லைன்னு சொல்லல, அவங்க வயிற்றுல குழந்தைக்கு நான் அப்பா இல்லைன்னே அவங்க சொல்லல, எதுவுமே சொல்லாததுனால அவரும் நிறைய வந்து விஷயங்கள் சொல்லியிருந்தார். என்னன்னா, ஜாய் கிருஷ்ணா வந்து நிறைய விஷயங்களை சொல்றதுனால என்னுடைய தொழில் பாதிக்கப்படுது, என்னுடைய குழந்தைங்க பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா நிறைய வந்து சொல்லியிருந்தாங்க. என்னை பத்தி அவங்க பேசக்கூடாது, சமூக வலைத்தளங்களை பகிரக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நிறைய அறிக்கைகள் விட்டிருந்தாரு. ஆனா அதுக்கு வந்து கோர்ட்டுன்னு சொல்லியிருந்தா, நீங்க வந்து அவங்க சொன்ன விஷயத்துக்கு நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை, அதனால நீங்க எதுவுமே எது சொன்னாலும் இது வந்து ஏத்துக்க முடியாது, கோர்ட் ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தற்சமயம் வந்து எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு பதில் அவர் சொல்லியிருக்காரு. என்னன்னா, நான் தான் அந்த குழந்தையோட அப்பா அப்படிங்கிற பதில வந்து சொன்னதா மகளிர் காவல் ஆணையத்திலிருந்து சொல்லியிருக்காங்க. இவர் வந்து ஆஜரா இருக்கும்போது சொன்னதா அப்படின்ட்டு. அதனால டிஎன்ஏ டெஸ்ட் எதுவுமே வந்து தேவையில்லை தேவையில்லை. ஆனா அந்த குழந்தை மற்றும் அந்த தாயினுடைய பராமரிப்பு செலவுகள், அவங்களோட எல்லா செலவுகளையும் வந்து இவர் தான் பாத்துக்கணும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாருமே எதிர்பார்த்திருந்த விஷயம் இது ஒண்ணுதான். கண்டிப்பா இவர் வந்து அந்த உண்மையை ஒத்துக்கிட்டு அவங்களும் நல்லபடியா பாத்துக்கணும். நிறைய பேர் சொன்னாங்க ஜாய் கிருஷ்ணா வந்து ஏமாத்துறாங்க, பணத்துக்காக ஏமாத்துறாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா லாஸ்ட் வந்து ஒன் ஒரு ஆறு லட்சம் ரூபாய் எங்களுக்கு மாசம் மாசம் அவர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பணத்துக்காக தான் இவ்வளவு பண்ணாங்களா அப்படிங்கிற பேச்சுல நிறைய வந்துச்சு. பட் இப்ப வந்து அவர் ஒத்துக்கிட்டதுனால அந்த பிரச்சனை வந்து அவருக்கு மேல நிறைய நடவடிக்கைகள் எடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா தன்னுடைய குழந்தை தான் இது, மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ஜாய் கிருஷ்ணாவுக்கு பிறந்த குழந்தை வந்து என்னுடைய குழந்தை தான், அந்த குழந்தைக்கு அப்பா நான் தான் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பா உண்மையா இருக்கணும். கண்டிப்பா வந்து இது உண்மையா இருந்துச்சுன்னா எல்லாருக்குமே ரொம்ப ஜாய் கிருஷ்ணா வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இது மாதிரி தவறுகள் வந்து எந்த ஒரு பெண்ணும் இதுக்கு மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கறது வந்து நான் கேட்டுக்கிறேன்.